அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு பேக் போட்டிருக்கோம். அதை தான் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பேக்குன்னு பாருங்கள். அடி மட்டும் எவ்வளோ போட்டிருக்கோன்னு பாருங்கள். சரிங்களா? உள்ளார பாருங்கள், நல்லா ஒரு கல்யாண பொருளே எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு பெருசாக போட்டிருக்கோம். இது இன்றைக்கி தான் கொரியரில் வந்துச்சு. அதை ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டிடலாம் அப்படின்னு போட்டிருக்கோம். இதுக்கு அடுத்தது கொஞ்சம் சின்ன சைஸ் பாருங்கள், அதே கலர்லேயே போட்டிருக்காங்க. இதா அதே பெரிய சைஸ். சரிங்களா? இப்படி ரெண்டு பேக் இருக்குது. யாருக்கு வேணுனாலும் நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா இந்த பேக் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். சரிங்களா? அதே சைஸில் பாருங்கள், இது பெரிய பேக்கு தான். உங்களுக்கு யாருக்கு வேணுனாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த பேக்கை நாங்கள் கொடுத்துருவோம். இங்கே பாருங்கள், இப்போ எல்லாம் இது வந்த பேக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கிரீன் ஷர்ட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. இது பாருங்கள், நெல்லிக்காய் நாட்டு வந்திருக்கு பாருங்கள். நெல்லிக்காய் நாட்டிலே இந்த பேக் போட்டிருக்காங்க. அழகாக இருக்குது, ஃபுல் டைட்டில் இருக்குது பாருங்கள். சரிங்களா? இப்போ பாருங்கள், கிராஸ் கட்டில் நல்லா அகலமாக கிராஸில் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த பேக்கு. சரிங்களா? நெல்லிக்காய் பேக்குங்க. மினி சைஸில், இந்த சைஸில் மினி சைஸில் பேக் கேட்டாங்க. அதனால் குட்டியாக ஒரே ஒரு தூக்கு போஸ் வைக்கிற மாதிரி கேட்டாங்க. அதுக்காக இது போட்டிருக்கோம். நல்லா இருக்குங்களா? இப்போ பாருங்கள், இதயம் மாடலில் நமக்கு வந்திருக்குது. இதில் ஏதாச்சும் நம்ம பழம் காய் அப்படி போட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதயம் டிசைன் வச்சு போட்டிருக்காங்க. நியூவாக இருக்கு டிசைன் போட்டிருக்காங்க. நம்ம இதில் என்ன வேணாலும் வச்சுக்கலாம் நம்ம டேபிளில். இது குட்டி பேக், நம்ம மருந்து மாத்திரை ஏதாச்சும் இதில் போட்டுக்கலாம். அந்த மாதிரி சின்ன பேக்காக கொடுத்துருக்காங்க. இருங்க, அந்த கட் பண்ணிடுங்க. அதை கட் பண்ணுங்க, கட் பண்ணிடுங்க. மறுபடியும்.